நேரம் இருப்பேன். நீங்க ஒரே நேரத்துல 9 கேள்வி கேட்கீங்களே! என்னால எப்படி பதில் சொல்ல முடியும்?
ஓகேப்பா, நன்றி. ஒண்ணு ஒண்ணா சொல்லுங்கப்பா, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
நான் லாவண்யா அம்மா நல்லா இருக்காங்க. அம்மா நல்லா இருக்காங்க. என்ன ஓடுது? இப்போதைக்கு நல்லா இல்ல.
என்ன அண்ணா ஆச்சு?
ஆப்ரேஷன் இன்னும் நடக்கல.
அம்மாவோட
மண்டேயே ஆப்ரேஷன் சொன்னாங்கன்னு சொன்னீங்கல்ல. வா சகோ வாங்க. லாவண்யா அம்மா இன்னும் ஆப்ரேஷன் செய்யலையா கேக்குறாங்க. அவங்க இழுத்துட்டே போவாங்க போல. என்னதான் பண்ணுவாங்களோ.
என்ன என்ன இஷ்யூஸ்க்கா?
அந்த பஞ்சநாதன் அண்ணா ஒய்ஃப் அந்த அண்ணிக்கு வந்து உடம்பு முடியல. ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க.
ஆ.
ஏதோ கர்ப்பப்பை ஆப்ரேஷன் சொன்னாங்களாம். அது இழுத்துக்கிட்டே போறாங்க இன்னைக்கு நாளைக்குன்னு, எதனாலன்னு தெரியல.
ஓ, அவங்க 1008 டெஸ்ட் குடுத்துருப்பாங்கக்கா, கடுப்பேத்துவாங்க. அப்புறம் பிளட் லெவல் கரெக்டா இருக்கணும், சுகர் லெவல் இருந்துச்சுன்னா அது கரெக்டா இருக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க பண்ணுவாங்க.
ஆமா. உடம்புல ஸ்ட்ரென்த்தை பொறுத்து பண்ணுவாங்க போல.
ஆமா, ஹீமோகுளோபின் லெவலும் அது கரெக்டா இருக்கணும். அப்படி இல்லைன்னா ரத்தம் ஏத்துவாங்க. அப்புறம் சுகர் பிபி இருந்துச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணணும்.
ஆ.
தைராய்டு இருக்கா, 1008 செக்கப் இருக்குக்கா அதுக்கெல்லாம்.
ஆ ஆ.
அப்போதான் எனக்கு நான் யாருன்னு மறுபடியும் ஏஞ்சல் புரிய வச்சார். என் மனைவி பெயர் ஏஞ்சல் சகோதரி. வாவ், அவங்க நிஜமாவே ஏஞ்சல் தான் அசோக் தம்பி, உங்களுக்கு கிடைச்ச ஏஞ்சல். சூப்பர்.
உமா சகோ நிர்மலா பாட்டு ஒன்று பாடு சொல்றாங்க. எப்படி ஏறுது பாரு குட்டி பொண்ணு. பாட்டு ஒன்று பாடுவீங்களா? பாடுங்க.
ஸ்டார்ட் பண்ணுங்கக்கா, பாடிடலாம்.
என்ன பாட்டு பாடுறது?
ஒரு மியூசிக் டீச்சரை லைவ்ல வச்சுட்டு நம்ம பண்றது இருக்கே, இதெல்லாம் சரியா?
நிறைய பாட்டு
அம்மாடி நீதான் நீ இல்லா நானும் வெண்மேகம் வந்து நீங்காத வானம்.
இது என்ன பாட்டு?
தங்காத ஏக்கம் போதும் போதும் ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு.
காணாத நெஞ்சே காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சே விளக்கேத்தியாச்சே, பொன்மானே உன்னை தேடுது. பாடுங்க.
கண்ணுக்கொரு வண்ணக் கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. தத்தித் தவழும் தங்கச் சிமிழே பொங்கிப் பெருகும். தெரியலண்ணா, சாரி, நன்றி.
அம்மாடி நீயா நீங்காத வானம். அதுக்கப்புறம் தெரியல.
வெண்மேகம் வெண்மேகம் வந்து நீங்காத வானம் தாங்காத ஏக்கம் போதும் போதும். நான் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு இருந்தேன். 30 வயதுல தான் கல்யாணம் பண்ணேன். இப்போ எனக்கு 33 வயது அக்கா. 33 வயது ஆகுது அக்கா. கல்யாணமாகி 3 வருஷம் ஆகுது. சூப்பர் சூப்பர் அசோக் தம்பி, கிரேட். பொண்ணுக்கு இப்போ எத்தனை வயசு? ஸ்கூலுக்கு போறாங்கன்னு சொன்னீங்களே அசோக் தம்பி. சரி ஓகே. சரி லட்டு பரவாயில்ல. உன்னோட குரலை 5 நிமிஷம் கேட்கணும். மேல வந்து பேசு அப்படின்றாங்க அண்ணா. சூப்பர் சூப்பர் அம்மா அக்கா 2 பேருக்கும் சூப்பரா நம்ம லட்டு பிள்ளை.
லாவண்யாமா. நன்றிமா. நீங்களும் ஹார்ட் கொடுங்க.
ம் ஹார்ட் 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 ஹார்ட்.
லாவண்யா அம்மாக்கு. அம்மாவும் பிள்ளையும் விளையாடுறத பாருங்க.
ஆமா.
சிண்டு என்ன பண்றாங்க?
லைவ் முடியறதுக்குள்ள வராங்களா? முடிஞ்ச நம்ம பாப்பா. சிண்டு வீட்டுல இருக்காங்கக்கா.
ஓகே லாவண்யா.
நான் கடைக்கு வந்துட்டு போனதும் அப்படியே விழுந்து விழுந்து கொஞ்சுவான்.
ஆ. குமார் சகோ, ஆமா அண்ணா, அண்ணி எப்படி இருக்காங்க கேக்குறாங்க. நல்லா தண்ணி குடிக்க சொல்லுங்க குமார் சகோ வீட்ல நீங்களும்.
அதே மாதிரி யூரின் அடக்கி வைக்க கூடாது இல்லக்கா. யூரின் அடக்கி வைக்கிறது தான் இதுக்கெல்லாம் காரணம், மெயின் காரணம். அதுதான் கல்லா உருவாக்கும்.